The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
வரும் இருபத்தி மூன்றாம் தேதி மத்திய நிதியமைச்சர் nirmala sitharaman இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான முழுநீள பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்காங்க. பட்ஜெட்டை தொடர்ந்து இந்திய பங்கு சந்தைகள் எவ்வாறு செயல்படும் அப்படிங்கறத பற்றி நாம் இப்ப பார்க்கலாம். கடந்த மாதம் இந்தியாவின் ஈக்விட்டி பெஞ்ச்மார்க் குறியீடுகளான சென்செக்ஸ் மற்றும் நிப்டி ஐந்து சதவிகிதம் உயர்ந்துள்ளன. இதனிடையே பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட இருக்கிறதுனால முதலீட்டாளர்கள் ஈக்விட்டி சந்தையில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னுட்டு எதிர்பார்த்து காத்திருக்காங்க. கடந்த பத்தாண்டு காலத்துல பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்பாக நிப்டி ஜீரோ பாயிண்ட் த்ரீ சதவிகித சரிவையும் பட்ஜெட் தாக்கல் செய்த அடுத்த ஒரு வாரத்துல பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவிகிதம் சரிவையும் கண்டிருக்கு. ஆனா சராசரியா பட்ஜெட் தாக்கல் செய்த அடுத்த ஒரு மாத காலத்துல நிப்டி ஐந்து புள்ளி ஏழு சதவிகிதம்னு உயர்ந்திருக்கு. எனவே பட்ஜெட்டுக்கு பிறகு வழக்கமாகவே தொழில்துறை, எரிசக்தி துறை, மெட்டீரியல்ஸ், உள்கட்டமைப்பு துறை ஆகியவை கணிசமான ஏற்றத்தை காணும். குறிப்பா எரிசக்தி துறை மற்றும் தொழில்துறை, மக்கள் நேரடியாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தொடர்பான துறைகள் வளர்ச்சி காணும்னு நிபுணர்கள் சொல்றாங்க. எனவே இந்த துறை சார்ந்த பங்குகளை முதலீட்டாளர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சில மக்கள் நலம் சார்ந்த கொள்கைகளை அரசு வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே வேளையில வருமான வரி விகிதங்களில் சில மாற்றங்களை கொண்டு வரலாம்னு தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் பல்வேறு உள்கட்டமைப்பு சார்ந்த அறிவிப்புகளை அரசு வெளியிடும்னு தான் தெரியுது. இதன் காரணமாக பங்குச்சந்தை ஏற்றம் காண்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் ஷேர்கான், ஆக்சிஸ் செக்யூரிட்டிஸ் உள்ளிட்ட தரகு நிறுவனங்கள் குறிப்பிட்ட சில பங்குகளை வாங்கலாம்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. Hindustan Unilever, I T C, Dabur India, Emami, Hero MotoCorp, Bajaj Auto, M and M, Tata Motors, UltraTech, L and T, N T P C, Coal India, Tata Power, Supreme Industries, H A L, Bharat Forge, S B I, I C I C I Bank, Axis Bank, Bharat Electronics Limited இந்த நிறுவனங்களுடைய பங்குகளை வாங்கலாம் அப்படின்னு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இந்த பட்ஜெட்டை ஒட்டி கொஞ்சம் அதிகமாகவே ஏறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற இந்த செக்டருக்கு ஒரு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன வருஷத்தை விட கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று பர்சன்டேஜ் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ஒரு நாட்டுடைய உள்கட்டமைப்பு துறை. ஸோ அது வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லா இருக்குதோ, ஸ்ட்ராங்காக இருக்குதோ, அவ்வளவுக்கு எவ்வளவு மற்ற துறைகள் எல்லாமே உங்களுக்கு ஏறும். ஸோ ஒன்லி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது ரோடு மட்டும் கிடையாது, பிரிட்ஜஸ் இருக்கு, போர்ட்டு துறைமுகங்கள் இருக்கு, எக்கனாமிக் காரிடர்ஸ் இருக்கு, ரயில்வே மேம்பாலங்கள், ரயில்வே வழித்தடங்கள், இன்னும் ஏர்போர்ட்டு, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்மூத்தாக இருந்தால் தான் செல்ல வேண்டிய நேரத்தில் வந்து வேகமாக செல்ல முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த துறைக்கு வந்து இந்த அளவு நிதி ஒதுக்கீடோ இல்லை இதை விட கொஞ்சம் அதிகமாகவோ உங்களுக்கு கிடைத்தால் உங்களுக்கு வந்து இது சம்பந்தப்பட்ட கம்பெனிகள் எல்லாமே ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் விலை ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த வரிசையில கிட்டத்தட்ட ஒரு நான்கு கம்பெனி இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் துறையினால உங்களுக்கு வந்து இந்த பட்ஜெட்டின் போது ஓரளவு உங்களுக்கு வந்து ஏற்றம் பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போனீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு, குறைந்த விலையில இருக்கு, அதிக விலையில இருக்குது. இது என்னுடைய அனாலிசிஸ்ல நான் பார்த்து இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகள். ஸோ நேயர்கள் நீங்க சொன்ன மாதிரி திறனாய்வு செய்து தங்களுடைய முடிவுகளை எடுத்துக்குமாறு நான் கேட்டுக்கிறேன்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.